ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வந்துட்டாலே அடுத்தடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் தான் வரும். கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தின்னு அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணுற ஸ்வீட்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ரேசன் கோதுமையில் பாயாசம் பண்ண போகிறோம். நாட்டு சக்கரை கோதுமையெல்லாம் வச்சு செய்யறனால இது ஒரு ஹெல்த்தி ஸ்வீட் ஐட்டம்னே சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். இதுக்காக நான் இப்போ ஒரு கப்பு ரேசன் கோதுமை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மண் இருக்கும், களிமண் மாதிரி இருக்கும். அதையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு 2 தடவை நல்லா கழுவிட்டு எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் 3 அளவு தண்ணி வச்சுக்கணும். கழுவி சுத்தம் பண்ண கோதுமையை நல்லா விசில் விட்டு வேக வச்சுக்கணும். நம்ம எப்பயும் சாப்பாட்டுக்கு வைக்கிறத விட 2 விசில் எச்சா வைக்கணும். அப்போ தான் கோதுமை நல்லா வெந்து வரும். விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம இங்கே முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். விசில் நல்லா அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு கோதுமை. இந்த டைமில் நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுறதுனால ஓட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். நல்லா பெரிய ஜவ்வரிசி மாதிரி தான் இருக்குது. கோதுமை எடுத்தால் அதே கப்பில் 2 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் சுகர் அதிகமாக சேர்த்திக்குவோம், அதனால் நான் 2 கப்பு போட்டிருக்கேன். 1.5 கப்பு போட்டிங்கனாவே போதும், தாராளமாக இருக்கும் டேஸ்ட்டு. பவுட்ரு பண்ணி வச்ச ஏலக்காய் இதோட சேர்த்திக்கிறேன். இது ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக தேங்காய் பால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பசும்பால் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்திருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட கோதுமை பாயாசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.